சம்பந்த சுவாமிகள் அருளிய திருவாரூர் பதிகம். அதில் ஒரு பதிகம் பார்க்கலாம். தந்தையார் போயினார் தாயாரும் போயினர் தாமும் போவார் கொந்தவேல் கொண்டொரு கூற்றத்தார் பார்க்கின்றார் கொண்டு போவார் எந்த நாளும் வாழ்வதற்கே மனம் வைத்தியால் ஏழை நெஞ்சே அந்தனூர் தொழுதுய்யலால் மையல் கொண்டு அஞ்சே நெஞ்சமே. பொருள் பார்த்தீங்கன்னா, நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் இறந்தனர். நாமும் ஒரு நாள் இறப்போம். நம் உயிரை கவர எவனும் காத்து கொண்டிருக்கிறான். அவன் வரும் வரை நாம் உயிர் வாழலாம். அதற்குள் திருவாரூரில் உள்ள இறைவனை கண்டு தொழுது வாழுங்கள். மனமே மேல் மூச்சு வாங்கி கொண்டு நா வறண்டு சொல் வராத நிலையில் பஞ்சில் நீரை தோய்த்து பிழிய தொண்டை சற்றே ஈரம் கொள்ள மரண வேதனை அடைந்து இறக்கும் சமயத்தில் சிவனை நினைக்கும் பாக்கியமில்லாத அஞ்ஞானிகளைப் போல் நாணம் கொண்டவனை காளை வாகனனாக விரும்பிய ஈசனிடம் சென்றால் அருள் கிடைக்கும். எனவே ஆரூர் சென்று வரம் பெறுக மனமே நீ.